ஃபேன் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலை, ஆனால் கரண்ட் பில்லை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கான ஒரே தீர்வு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. தேனியில் ஒரு கஸ்டமருக்கு கரண்ட் பில் இருபத்தோராயிரம் ரூபாய் வந்துட்டு இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்மகிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஆறு கிலோவாட் சோலார் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க வீடு வந்து மூணு மாடிங்கிறதுனால அவங்க மொட்டை மாடியில் வந்து சோலார் பேனல் பண்ணி கொடுத்துருக்கோம். மொத்தம் பன்னிரெண்டு பேனல் வந்து பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு எட்டு கிலோவாட்டுக்கு ஆன்கிரிட் இன்வெர்டர் வந்து கொடுத்துருக்கோம். பன்னெண்டு பேனலில் வந்துட்டு கனெக்ட் பண்ணி வந்துட்டு சோலார் போட்டு கொடுத்துருக்கோம். இனிமேல் இந்த கஸ்டமர் கரண்ட் பில் கட்டுறது வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வந்து கட்டுவாங்க. இந்த மாதிரி சோலார் அமைப்பு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து மிக குறைந்த விலையில் வந்து உங்களுக்கு வந்து சோலார் அமைச்சு தரோம். இதை பற்றின விவரங்கள் வேணும் அப்படின்னாங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். மேலும் சோலார் சம்பந்தமான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். JAISRIE MARKETING.